மழை காற்று அடிக்கும்போது தான் செடியெல்லாம் வந்து பார்க்க அவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடிகிட்டே இருக்கும். ஏன்னு எனக்கு இப்போ வரைக்குமே புரியல. கரெக்டாக காற்றடிக்கும் போது மட்டும்தான் செடி பார்க்குறக்கு அழகாகவும் நல்லா வந்து ஆடிக்கிட்டே இருக்கும். எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணாலும் அதை நிறுத்தவும் முடியாது. அப்படி தான் இன்னைக்கு ஃபுல்லாக செடியெல்லாம் நல்லா காற்றுக்கு ஆடிக்கிட்டே இருந்துச்சு. பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சரி செடிக்கு தண்ணி ஊற்றலான்னு பார்த்தா லைட்டாக தூறல் வர. ஒவ்வொரு ஃபோட்டோவாக ஒவ்வொரு செடியாக பார்த்து அழகாக எடுத்துகிட்ருக்கேன். கேலரி பார்க்கவே அவ்வளோ அழகாக பிங்க்காகவும் ஒயிட்டாகவும் அவ்வளோ அழகாகவே இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்கும்போது சடனாக மழை வேறு நல்லா பிடிச்சிருச்சு. இப்போ தான் என்னோடய செடியெல்லாம் ஒவ்வொன்றா வந்து நல்லா தழைஞ்சிட்ருக்கு. இப்போ தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் ஒன்று ஒன்றா பார்க்கும்போது எல்லாமே அது க்ரோத் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. மழை வரும்போது யாருக்கு கஷ்டமோ இல்லையோ, எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா. செடியெல்லாம் அவ்வளோ அழகாக பூவும் நிறைய மொட்டு வச்சுருக்கு. பாருங்களேன் நீங்களே எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. எனக்குன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. சரி தூறல் வருது, தண்ணி கொஞ்சம் விடுவோமே அப்படின்னு லைட்டாக விட்டால் மழை எவ்வளோ வருதுன்னு தெரியல. சரி லைட்டாக விட்டு பார்ப்போமேன்னு பார்த்தா மழை நல்லாவே பிடிச்சிருச்சு. அது எந்த அளவுக்கு பிடிச்சிருச்சுன்னா என் வீட்டு ஃபுல்லாகவே வந்து அந்த மழை பேஞ்சு தண்ணி பாதி தூரம் வந்துருச்சு. இப்படியே விட்டால் ஃபுல்லாக வீடு இதாயிரும்னு போட்டு தண்ணி போட்டுகிட்டே இருந்தேன். அது நிற்கிற பாடே இல்லை. என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே மா போட்டுகிட்டே இருந்தேன். கரெக்டாக கரண்டும் வேறு போயிடுச்சு. கரண்டு போயிடுச்சு. இனி வந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு நல்லா மழைக்கும் அந்த மா போடுறதுக்கும் என் தங்கச்சி நல்லா என்ஜாய் பண்ணி ஜாலியாக வெளியே போய் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாள். சரி சூடாக வந்து ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணவும் மேகி வந்து வீட்டில் இருந்துச்சு. ரெண்டு பேரும் மேகி செஞ்சு சாப்பிட்டோம். ஃப்ரிட்ஜில் ப்ரௌனி இருந்துச்சு. சரி இன்றைக்கி மேகியும் ப்ரௌனியும் சேர்ந்தே சாப்பிடுவோம் அப்படின்னு நல்லா சாப்பிட்ருந்தோம். இன்றைக்கான பொழுதே எங்களுக்கு ரொம்பவே நல்லா போச்சு. ஜாலியாக மழையை என்ஜாய் பண்ணிவிட்டு ப்ரௌனியும் நூடுல்ஸும் சாப்பிட்டு செம்ம ஹாப்பியாக ரெண்டு பேருமே இருந்தோம்.
அதை என்ஜாய் பண்ணிட்டு இன்னொரு சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, மழை மேய்ஞ்சதுக்கப்புறம் வானவில் வேறு ரொம்ப நாள் கழித்து பார்க்குறாப்புல இருந்துச்சு. இன்றைக்கி ரொம்ப ஹாப்பி இன்றைக்கி.